ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, ஆசை ஆசையாக உன்னிடத்தில் ஒரு நல்ல செய்தியை சொல்ல உன் அப்பா நான் வந்துள்ளேன். என்னை புறக்கணிக்காமல் கேள் தங்கமே. என்னை அலட்சியம் செய்தால் உன் மீது கோபம் கொண்டு நான் சென்று விடுவேன். நீ வாழ்க்கையில் முன்னேறுவதற்கான வழியை நான் உனக்கு காட்டப் போகின்றேன். இன்றும் உன்னை மற்றவர்களிடம் இருந்து தனித்துவமாக வைத்து உன்னை பத்திரமாக பாதுகாப்பேன். நீ அடுத்தவர்களிடம் கையேந்தும் நிலைமை என்றுமே வராது. உன்னுடைய நோய் தீர, கிடைக்க வேண்டிய பணம் கைகளில் வந்து சேர, கடன் தீர, செல்வங்கள் பெருக, அமைதியான வாழ்வு கிடைக்க என் நாமத்தை நிச்சயம் உச்சரித்து கொண்டே இரு. உன் வாழ்க்கையில் நீதான் வாழ வேண்டும் அல்லவா? உன் வாழ்க்கையை வேறு யாராலும் வாழ முடியாது. வாழ்வில் துன்பங்கள் வரத்தான் செய்யும். அது எப்படி கையாள வேண்டும் என்பதை சிந்தனை செய். கவலையும் சந்தோஷமும் எப்பொழுது வேண்டுமானாலும் வரலாம். எதுவுமே இங்கு நிரந்தரமில்லை. உன் வாழ்க்கையை வாழ்ந்துதான் ஆக வேண்டும். உனக்கென்று எழுதப்பட்ட விதி அது. உன் விதிப்படிதான் உன் வாழ்க்கை வாழ வேண்டும். அதனை மன நிறைவோடு வாழ பழகிக்கொள். நீ எத்தனை கஷ்டங்கள் வந்த பொழுதிலும் என்னை மறக்காமல் இருக்கின்றாய். நானும் அப்படித்தான். உன் வாழ்க்கையில் மாபெரும் மாற்றம் நடக்கப் போகின்றது. நீ கேட்டது கிடைக்கப் போகின்றது. நீ நினைத்தது நடக்கப் போகின்றது. இன்று முதல் நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியிலும் மாபெரும் வெற்றியை படியாக மாற்றுவாய். எந்த இடத்தில் உன்னை வேண்டாம் என்று ஒதுக்கி வைத்தார்களோ அதே இடத்தில் இறைவன் உன்னை உயர்த்தி காட்டப் போகின்றான். உனக்கு துணை யாரும் இல்லை என்று நினைக்காதே. அப்படி சொல்பவர்களிடம் நெஞ்சை நிமிர்த்து கூறு, எம் பெருமான் முருகன் இருக்கிறார் என்று. எல்லா பயன்களும் எனக்கு கிடைத்திடவே எங்கும் நிறைந்த கந்தா என் கண்முன்னே வாயா என்று நீ கூறும் பொழுது நான் எப்படி உன் அருகில் வராமல் இருப்பேன்? நடக்க வேண்டியது சரியான நேரத்தில், சரியான முறையில், சரியான இடத்தில் நடந்தே தீரும். பொறுமையுடன் இரு. நானும் பார்த்து கொண்டு தான் இருக்கின்றேன். அவர்களால் ஆடும் வரை ஆடட்டும். அவர்கள் ஆட்டம் நின்ற பின் என் ஆட்டத்தை உன்னை வைத்தே ஆரம்பிப்பேன். அவரவர் கர்ம வினையை அவரவர் நிச்சயமாக அனுபவிப்பார். நீ எந்தவித பதட்டமும் இல்லாமல் தைரியமாக இரு. ஆறுதலுக்கு ஆள் தேடாதே. உனக்கு நீயே துணை. இந்த கந்தன் உன்னுடன் இருப்பேன். யாம் இருக்க உனக்கு பயம் ஏன்? இந்த கந்தன் இருக்கையில் கவலை வேண்டாம். முன் பிறவியில் செய்த பாவங்கள் எப்பிறவிக்கும் தொடராமல் இருக்கும். என் வாழ்க்கையின் வழியே நீ மிகுந்த முன்னேற்றத்தை அடைவாய். நீ செய்யும் எல்லா நற்செயலையும் நான் துணை நின்று பாதுகாப்பேன்.
வெற்றி உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். எல்லா வளமும் நலமும் பெற்று மகிழ்ச்சியாக சீரும் சிறப்புடன் மேலோங்கி வாழ்வாய். இங்கு நீ நினைக்கும் அளவிற்கு எதுவும் தவறாக போய்விடவில்லை. முதலில் அச்சம் கொள்வதை நிறுத்து. என்னை மீறி உன் வாழ்வில் எதுவும் நடந்து விடாது. நீ வீணாக கற்பனை செய்து நம்பிக்கையை இழக்காதே. உன்னுடைய வேண்டுதல்கள் வீண் போவதில்லை. உனக்கானது நிச்சயமாக நடக்கும். யாமிருக்க பயமேன்? ஓ முருகா, வெற்றிவேல் முருகா.